விரைவில் தண்டனை பெற போறாருங்க. நிறைய பொன்முடி அவர்கள் தண்டனை பெற போறாரு.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா பதினோரு பேர் மூலம் ஊழல் குற்றச்சாட்டு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு.
ஆனா குற்றச்சாட்டு
இந்த பதினோரு பதினோரு ஊழல் குற்றச்சாட்டுலையும் பொன்முடிக்கும் வந்து அதை கோர்ட்டு கேள்வி கேட்டக்கூடாது, நீதிமன்றம் கேள்வி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முன்னெச்சரிக்கையா அவரை வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டாச்சுன்னா பதவி நீக்கம் பண்றாங்க. இந்த சூழ்நிலைய இந்து மதத்திற்கு எதிராக இவர் பேசினாரு, அதனால நான் நடவடிக்கை எடுத்தேங்கிற மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கட்டமைப்பதற்கு முயற்சி செய்கிறது.
ம்.
அதை இங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் நிச்சயமாக நம்ப மாட்டாங்க. இன்றைக்கு தமிழக மக்கள் நிச்சயமாக தேசியத்தின் பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படிங்கிறப்ப நாமளும் போற போக்குல ஏதாவது இந்த தேசியத்தின் பக்கம் அப்படி தலையை சாய்ப்போமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இன்றைக்கு கையில் எடுக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்து கொண்டிருக்கலாம்.
ம்.
கௌதம சிகாமணிகிட்ட போய் நேரடியா உங்க அப்பா சைவமா வைணவமான்னு கேட்கறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு எவ்வளவு நேரமாகும்?
ம்.
ஒரு இந்து மதத்தை பற்றியோ இந்து மத கொள்கைகளையும் இந்து மத வழிபாட்டு முறைகளையும் நிந்தனை செய்ததற்காக அவர் மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது, அந்த அமைச்சர் பதவி மாற்றப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பா ஏத்துக்கிற மாட்டேன்.
அமைச்சர் ம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் திரு பொன் பாலகணபதி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா திமுக சமீபத்துல வந்து இராணுவத்துக்கு ஆதரவா பேரணி, அதாவது பொதுவாகவே அந்த ஐடென்டி அந்த தேசியம்ன்ற பார்வை வந்து பாஜக பக்கம் இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பாகிஸ்தான் இந்தியா வார்ல இராணுவத்துக்கு ஆதரவா முதல்வர் தலைமையில பேரணி போறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்து மதம் குறித்து அவதூறா பேசிய பொன்முடி மீது நடவடிக்கை. இது வந்து திமுக வரலாற்றிலே முதல் முறைன்னு நம்ம நினைக்கிறேன் நினைக்கிறேன் இந்த திமுகவோட பார்வை, அதாவது திமுகவோட சித்தாந்தம் தடைமாறி போகுதா சார்?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் எப்பொழுதுமே தேசியத்தின் மீதான பார்வை அவர்களுக்கு இருக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்க சொன்னது மாதிரி இந்திய தேசிய இராணுவத்திற்கு ஆதரவாக தமிழக மக்கள் உங்களுடன் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய பேரணி நடத்தினது வந்து உள்ளபடியே அது ஒரு இந்தியனாக கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒன்றுதான். ஆனா அதே காலகட்டத்தில் இது எதுக்காக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். இந்த தாக்குதல் நடந்ததற்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெகல்காமுடைய தாக்குதல் நடந்ததற்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவர்களுடைய பதிவு ஒரு கண்டனம் மட்டும்தான் இருந்ததே ஒழிய அதற்கு அடுத்து அவர்களுடைய பார்வையெல்லாம் வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா இது மத ரீதியாக போகக்கூடாது, மத ரீதியாக போகக்கூடாதுங்கிற ஒரு வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தினாங்க. அவங்க கூட்டணி கட்சியை சார்ந்த திருமாவளவன் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, இது மத ரீதியான தாக்குதலாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லதோட மட்டும் இல்லாம நரேந்திர மோடி ஐயா அவர்களுடைய முயற்சிக்கு கிடைத்த இதை வந்து ஒரு பலவீனமா தான் கருதுறேன்.
அவர்கள் காஷ்மீர்ல எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு எதிராகத்தான் கதிரன்கிற மாதிரியான ஒரு சூட்சமமான அரசியலை அவர் முன்மொழிந்து,
இல்ல காஷ்மீர்ல எடுக்கக்கூடிய நடவடிக்கைனா எந்த நடவடிக்கை?
அதாவது காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து கொடுத்தது நமக்கு அந்த முன்னூத்தி எழுபதாவது ஆர்டிக்கலை நீக்கினதுக்கு பின்னாடி காஷ்மீர் மக்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான உணர்வுக்கு, அந்த உணர்வை கெடுப்பதற்காக கெடுக்கும் நோக்கிலே அவர்கள் கொடுத்த அந்த ஒரு சூட்சமமான ஒரு அரசியல், நுட்பமான அரசியல் பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக இந்தியா முழுமைக்கும் எடுத்து செல்லக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்துல இது இதன்படிதான் நடந்தது, மத ரீதியான தாக்குதலாக பாகிஸ்தானியர்ல இருக்கக்கூடியவங்க நடத்தினார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்த காலகட்டத்துல இது வேறு மாதிரியாக சென்று விடக்கூடாது, வரக்கூடிய தேர்தல் காலகட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக சென்று விடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்திற்காகத்தான் நாங்கள் இந்திய தேசிய இராணுவத்தை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரணியெல்லாம் நடத்தி இருக்கிறாங்க.
ம் இல்ல இது வந்து மக்கள், தமிழக மக்கள் வந்து மனநிலை, அதாவது இதுக்கு முன்னாடி ஆஹ் திமுக எடுத்த ஸ்டாண்டுக்கு தமிழக மக்கள் ஆதரவா இருந்திருக்கலாம். அது போல இப்ப என்ன தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்கும்போது ஒருவேளை தமிழக மக்கள் அந்த தேசியம் தெய்வீகம் இது பக்கம் திசை திரும்புறாங்களா? அது ஒரு அது ஒரு காரணமா இந்த பேரணி நடத்துறது?
அதாவது ஒரு விஷயங்க, தமிழக மக்கள் வந்து என்னைக்குமே வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா விடுதலை போராட்ட வரலாற்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைத்ததற்கு முன்பாக இந்தியாவினுடைய முதல் இந்திய சுதந்திர போர் நடந்த இடமே இங்க இருக்கக்கூடிய வேலூர் இருக்கக்கூடிய சிப்பாய் கழகத்துல ஆரம்பித்தது.
ம்
அதற்கு முன்பாக இருந்த பல்வேறு தலைவர்கள், எத்தனையோ தலைவர்கள் நம்ம வழிகாட்டி நமக்கு சொல்லலாம். வீரன் வேரன் வீரன் சுந்தரலிங்கமாக இருக்கட்டும், மரியாதைக்குரிய அம்மா வீரன் இது வீரமங்கை வேலு நாச்சியாராக இருக்கட்டும், நமக்கு வந்து அழகுமுத்து குணையாவாக இருக்கட்டும், மருது சகோதரர்கள், இந்த மாதிரி பல்வேறு சுதந்திர காலகட்டத்திலிருந்து ஆண்ட ராஜாக்கள், மரியாதைக்குரிய தீரன் சின்னமலையா இருக்கட்டும், பல்வேறு தலைவர்கள், மரியாதைக்குரிய பெரும்பிடுகு மாமன்னர் முத்தரையரா இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் எல்லாம் சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய ஒரு மண் வந்து இந்த மண்.
வேலுநாச்சி.
இடைப்பட்ட காலகட்டத்துல ஒரு சூழ்ச்சியின் காரணமாக திராவிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில சித்தாந்தங்கள் இன்றைக்கு மக்களிடத்தில் ஆட்கொண்டதன் விளைவாக அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்பாக நடந்த ஆட்சிகள் மாற்றத்திலாக இன்றைய வரைக்கும் இருந்த காலகட்டம் இன்றைக்கு சூழ்நிலைக்கு பொதுமக்களிடத்துல நரேந்திர மோடி அவர்களுடைய பத்து வருட கால ஆட்சியை பார்த்ததற்கு பின்பாக தமிழகத்தினுடைய மக்கள் திராவிட சித்தாந்தத்திலிருந்து வெளியே வந்து தேசியத்தினுடைய பார்வையை அதிகரிக்க ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதான் சார், இப்ப தமிழக மக்கள்
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழக மக்கள் நிச்சயமாக தேசியத்தின் பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படிங்கிறப்ப நாமளும் போற போக்குல ஏதாவது இந்த தேசியத்தின் பக்கம் அப்படி தலையை சாய்ப்போமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இன்றைக்கு கையில் எடுக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்து கொண்டிருக்கலாம்.
ம்
இது முயற்சியை எடுத்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய அவர்களுடைய ஒட்டுமொத்த பேச்சும் செயலும் நடவடிக்கையும் கண்டிப்பாக தேசத்திற்கு, குறிப்பாக தேசியத்திற்கு, குறிப்பாக தேசத்திற்கு எதிராகத்தான் இருக்கிறது என்பதை மாற்று கருத்து கிடையாது. எப்ப பார்த்து எப்ப எடுத்துக்கிட்டாலும் முதலமைச்சர் வந்து நான் திராவிடியன் ஸ்டாக் திராவிடியன் ஸ்டாக் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு வர்றாரு. வரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக தேசியம் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தும் என்பதில் மாற்று கருத்து
இப்ப இப்ப இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா துணை முதல்வரே ஒரு மேடையில பேசியிருப்பாரு, சனாதனம் வந்து டெங்கு இது போன்றது. அதே மாதிரி முதல்வர் எதிர்கட்சி எதிர்க்கு எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது இது இந்து திருமண மண்டபங்கள்ல ஓத போடுகிற மண்டம் வந்து மிகவும் ஆபாசனது. ஆனா இப்ப இப்ப பொன்முடி மீது, அதாவது அப்படி நடவடிக்கை இதுக்கு முன்னாடி பேசியவர்கள் இன்று பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன சார் வந்திருக்கு?
சார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய வாயிலிருந்து என்றைக்குமே நல்ல வார்த்தைகள் கிடையாது, நல்ல வார்த்தைகள் வருவது கிடையாது. மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு காமராஜர் ஐயாவை அவர்கள் பேசாத பேச்சு கிடையாது. இந்த அளவிற்குத்தான் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று இது கிடையாது. எந்த அளவிற்கு கேவலமாக விமர்சனம் வேண்டும் விமர்சனம் செய்ய வேண்டுமோ அந்த அளவிற்கு விமர்சனத்தை முன்வைத்து ஒரு பொய்யான கதைகளை எல்லாம் கட்டி ஒரு கட்டவிழ்த்து விட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய. அவங்க வாயில வந்து என்னைக்குமே நல்ல விஷயத்தை என்னைக்குமே எதிர்பார்க்க முடியாது. பொன்முடி சொல்லியிருக்கிறாரே வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா சைவமா வைணவமான்னு கேட்டிருக்கிறாரு. எனக்கு ஒரு கேள்வி, இதே அவரோட மையன் கௌதம சிகாமணியை ப கௌதம சிகாமணிகிட்ட போய் நேரடியா உங்க அப்பா சைவமா வைணவமான்னு கேட்கறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு எவ்வளவு நேரமாகும்? இது போன்ற இருக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான விஷயங்களை எல்லாம் அவர்களெல்லாம் செய்ததற்கு பின்பாக உடனே பதவி நீக்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க ஸ்டாண்ட் எடுக்கிறாருங்கிறத நீங்க கொண்டு வர்றீங்க. நிச்சயமா அது கிடையாது.
இல்ல அது என்ன காரணம் சார்? அதாவது இதுக்கு முன்னாடி திமுக
அதாவது வந்து அவர் இந்து மதத்தை பற்றியோ இந்து மத கொள்கைகளையும் இந்து மத வழிபாட்டு முறைகளையும் நிந்தனை செய்ததற்காக அவர் மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது, அந்த அமைச்சர் பதவி மாற்றப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பா ஏத்துக்கிற மாட்டேன்.
அமைச்சர் பதவி ம்
ஏன் ஏத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, அதை சொன்னதோட மட்டும் இல்லாமல் அந்த வேலையை அவர் உடனே செஞ்சிருக்கும். ஆனா அமைச்சர் பதவி எப்ப செஞ்சாரு? நிறுத்தி நிதானமா செந்தில் பாலாஜி அவர்கள் கோர்ட்ல தண்டனை பெற்று அவருடைய பதவி பறிக்கப்படுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் அவரோட சேர்த்து பொன்முடிக்கு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் கொண்டு வந்தாரே ஒழிய, இன்றைக்கும் இந்து மத எதிர்ப்புங்கிறது வந்து அவங்க வந்து தெளிவா கடைபிடித்துக்கிட்டு தான் வர்றாங்க.
ம்
அதுல மாற்று கருத்தே கிடையாது. மக்கள் இதை உணர்ந்து கொண்டிருக்கிறார்.
இல்ல சார், திமுகவோட மூத்த தலைவர் அதாவது பொன்முடி வந்து ஒரு முப்பது வருஷம் அரசியல், ஆனா அவர் மீதே இன்றைக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன காரணம் சார்? அதாவது முதல்வர் வந்து அவர் மீதே, அதாவது இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆ ராசால இருந்து இன்னும் பலர், கனிமொழி உட்பட பலரும் இந்து மதத்துக்கு எதிராக வந்து நிறைய பேசியிருக்காங்க. அவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்காம இன்றைக்கு இந்த காலத்தின் கட்டாயம் என்ன அவசியம் சார்?
விரைவில் தண்டனை பெற போறாருங்க. நிறைய பொன்முடி அவர்கள் தண்டனை பெற போறார்.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா பதினோரு பேர் மூலம் ஊழல் குற்றச்சாட்டு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு.
ஆனா குற்றச்சாட்டின்
இந்த பதினோரு பதினோரு ஊழல் குற்றச்சாட்டுலையும் வழக்கத்திற்கு மாறாக சொத்து சேர்த்த வழக்கு இன்றைக்கு வரைக்கும் நீதிமன்றங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் ஏற்கனவே ஒரு தண்டனை பெற்றவர், கோர்ட்டின் மூலமா தண்டனை பெற்றவர். சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு பெட்டிஷனை போட்டுட்டு அதற்கு அடுத்தபடியாக அமைச்சராக தொடர விட்டிருக்கிறார். இதே சூழ்நிலை தான் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கிலும் இருந்தது. அவருக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கக்கூடிய சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையை பயன்படுத்தி அவரை நேரடியா அமைச்சருக்கு கொண்டு வந்ததுக்கு பின்னாடி மாண்புமை உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டதன் அடிப்படையில தான் அவருடைய பதவி போச்சே ஒழிய, அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை பொன்முடிக்கும் வந்து அதை கோர்ட்டு கேள்வி கேட்டக்கூடாது, நீதிமன்றம் கேள்வி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முன்னெச்சரிக்கையா அவரை வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டாச்சுன்னா பதவி நீக்கம் பண்றாங்க. இந்த சூழ்நிலைய இந்து மதத்திற்கு எதிராக இவர் பேசினாரு, அதனால நான் நடவடிக்கை எடுத்தேங்கிற மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கட்டமைப்பதற்கு முயற்சி செய்கிறது.
ம்
அதை இங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் நிச்சயமாக நம்ப மாட்டார்கள்.
இல்ல சார், இப்ப பாஜக தரப்புல திமுகவை நோக்கி நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, திமுக வந்து இந்து மதத்துக்கு எதிரான ஒரு கட்சி, தேசியத்துக்கு எதிரான கட்சி. அந்த பிம்பம் இப்ப உடைக்கப்பட்டிருக்கல. தே ராணுவத்துக்கு ஆதரவா முதல்வர் வந்து பேரணி நடத்தினதா இருக்கட்டும், பொன்முடி மீது நடவடிக்கை எடுத்ததா இருக்கட்டும், அந்த பிம்பம் நீங்க அதான் நீங்க கட்டி அமைச்ச பிம்பத்தை முதல்வர் உடைச்சிருக்காருல.
அதாவதுங்க, நான் ஒரு விஷயத்தை கேளுங்க. அதாவது வந்து நீங்க என்னன்னு கேட்டாச்சுன்னா, தேசியத்திற்கு இவர்கள் ஆதரவா இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை நீங்களே கேள்வியிலே ரொம்ப தெளிவா சொல்றீங்க. அந்த ஒரு பிம்பத்தை இவர்கள் உடைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தமிழர்கள் தமிழன் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவான். என்னைக்குமே இந்த தமிழர் தமிழன்கிற வார்த்தைக்கும் அவர்கள் என்றைக்குமே மரியாதை கொடுத்தது கிடையாது. தமிழர்கள் மீது உண்மையான பாசம் இருப்பது போல் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் காட்டிக்கொள்ளுமே ஒழிய எந்த அளவிற்கும் பாசம் இருந்தது கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம எடுத்தோம்னு கேட்டாச்சுன்னா, நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய இலங்கையில ஈழப்போர் நடந்த போது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருந்த காலகட்டத்துல போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போட்ட டிராமா தெரியாதா உங்களுக்கு?
ம்
ரெண்டு மணி நேரம் ஒரு டிராமா போட்டு ரெண்டு மணி நேரம் ஒரு டிராமா போட்டு போரை நிறுத்தியாச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யான விஷயத்தை மக்கள்கிட்ட பரப்பி உண்ணாவிரதத்தை முடிச்சுக்கிட்டு நேரடியா வீட்டுக்கு போயிட்டாரு. கேட்டா தமிழர்களுடைய அக்கறையினால நான் உண்ணாவிரதம் இருந்துங்கிற மாதிரியான ஒரு மாயையை உண்டு பண்ணார். அதே மாதிரிதான் இன்னைக்கு இன்றைக்கு தமிழகம் தேசியத்தின் பக்கம் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்வதற்கு கூட திருமாவளவன், அவர் கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய திருமாவளவன் போன்றவர்கள் திருமாவளவன் போன்றவர்கள் அவர் என்னங்க சொன்னாரு? அவர் என்ன சொன்னாரு? திராவ திருமாவளவன் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, இது முழுக்க முழுக்க இந்திய இந்தியாவின் மீது தொடுக்கப்பட்ட போர் கிடையாது, இது வந்து மத ரீதியான ஒரு விஷயம் கிடையாது, போர் நடந்தால் இரண்டு பக்கமே பாதிப்பு இருக்கும், அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் கொல்லப்படக்கூடாது என்று மத ரீதியான அரசியலை, தேசியத்தினுடைய பாசத்தை விட்டுட்டு, தேசியத்தின் மீது இருக்கக்கூடிய மரியாதையை விட்டுட்டு மத ரீதியான அரசியலை முன்னெடுப்பதற்கான சொன்ன வார்த்தைகள். அதோடு மட்டும் இல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய பழமைவாத அமைப்புகளாக இருந்தாலும் சரி, எந்த இஸ்லாமிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த பெஹல்காம் தாக்குதலை வன்மையாக கண்டிக்க கூட ஒரு திராணிற்ற இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மக்கள் மனதில் ஆழ பதிந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் முன்னாடி முந்திக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பேரணியை நடத்தி நாங்கள் தேசியத்தின் பக்கம் போல இருப்போங்கிற மாதிரியான ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை கட்டமைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய, நிச்சயமாக அவர்களுக்கு தமிழர்கள் மீதும் இந்த தேசத்தின் மீதும் என்றைக்குமே மரியாதை இருந்தது கிடையாது. அப்படி பார்த்தாச்சுன்னா அப்படி பார்த்தாச்சுன்னா சுதந்திரம் வருவதற்கு முன்பாக இந்தியாவுக்கு இது இந்தியாவிற்கு சுதந்திரம் வருவதற்கு முன்பாக அண்ணா இவர் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அங்க கொள்கை என்ன தீர்மானம் போட்டாங்க? என்ன போட்டாங்க? இந்த தேசத்துல பிரிட்டிஷ்காரன் தான் ஆளுன்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்ட கட்சி தானங்க திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம்.
இல்ல, அது திராவிட கழகம். ஆமா.
அதான் சொல்றேன், அதனுடைய வடிவழி வந்தவங்க தானே அவங்க.
ம். ம்.
அதனால வந்து இவர்களுக்கு என்றைக்குமே இந்த நாட்டு மீது, நாட்டு மக்களின் மீதும், இந்த தமிழர்கள் மீதும் மரியாதை இருந்தது கிடையாது, மதிப்பு இருந்தது கிடையாது. முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியலுக்காக வாக்கு வங்கி அரசியலுக்காக நடத்துகின்ற ஒரு பொய்யான விஷயம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவு பண்ணி நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டது ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், ரொம்ப நன்றி.